குட்டி நண்பர்களே, இப்போ நம்ம ஒரு அழகான கதையை கேட்க போகிறோம். ஒரு ஊரில் ஒரு பெரிய காடு இருந்தது. அந்த காடு எப்பவுமே ரொம்ப இருட்டாக இருக்கும். ஒரு நாள் இரவு நிலாவும் தெரியலை, எங்கும் ஒரே இருட்டு. அந்த இருட்டில் ஒரு சின்ன மின்மினி பூச்சி இருந்துச்சு. அது ரொம்ப சின்னது, ரொம்ப பயந்த சுபாவமும் கொண்டது. ஆனால் அந்த பூச்சிக்குள்ளே ஒரு சின்ன வெளிச்சம் இருந்தது. அதனால் அது இருக்கிற இடம் கொஞ்சம் வெளிச்சமாக இருந்தது. ஆனால் அந்த பூச்சி இந்த காட்டில் வாழ்கிற மற்ற பூச்சிகளையும் விலங்குகளையும் நினச்சி ரொம்ப கவலைப்பட்டது. இந்த இருட்டில் எப்படி வாழுறாங்க அப்படின்னு யோசித்து பார்த்து வருத்தப்பட்டது. பிறகு தன்னோட வெளிச்சத்தின் உதவியால் கொஞ்சம் கொஞ்சமாக காட்டுக்குள்ளே பறந்து போயிட்டே இருந்தது. எங்கு பார்த்தாலும் ஒரே இருட்டு. அந்த பூச்சி பயத்தோடு பறந்து போயிட்டே இருந்தது. கொஞ்ச தூரம் போனதும் அந்த காட்டில் வாழற ஒரு நரியை பார்த்தது. அந்த நரி இருட்டில் ரொம்ப அமைதியாக இருந்தது. திடீர்னு இந்த மின்மினி பூச்சியின் வெளிச்சத்தால் அந்த நரி இந்த பூச்சியை நோக்கி ஓடி வந்தது. பூச்சியையே உத்து பார்த்தது. மின்மினி பூச்சி பயத்தில் நடுங்கி போயிடுச்சு. பிறகு இந்த பாவமான பூச்சியை விட்டுட்டு நரி விலகி போயிடுச்சு. உடனே மின்மினி பூச்சி அந்த இடத்தை விட்டு வேகமாக பறந்து போச்சு. மறுபடியும் கொஞ்ச தூரம் போனதும் ரெண்டு பெரிய ஆந்தைகளை பார்த்தது. அந்த இருட்டில் ரெண்டு ஆந்தைகளும் அமைதியாக மரத்தில் உட்காந்துட்டு இருந்தது. இந்த மின்மினி பூச்சி அவங்கள பார்த்துக்கிட்டே அந்த இடத்தை விட்டு பறந்து போச்சு. எல்லா இடமும் ஒரே இருட்டு. திடீரென ஒரு பெரிய முள்ளு செடியில் மின்மினி பூச்சி மாட்டிக்கிச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிச்சுது. பிறகு தன்னோட வெளிச்சத்தால் மெது மெதுவாக நகர்ந்து அந்த முள்ளு செடியிலிருந்து வெளியே வந்தது. ஒரு வழியாக அங்கிருந்து பறந்து ஒரு இருட்டான இடத்திற்கு வந்து தன்னோட சக்தியை பயன்படுத்தி பெரிய வெளிச்சத்தை உண்டு பண்ணுச்சு. அந்த வெளிச்சத்தை பார்த்த சில மின்மினி பூச்சிகள் அந்த இடத்திற்கு வர ஆரம்பிச்சுது. இதை பார்த்து நிறைய மின்மினி பூச்சிகள் அந்த இடத்துக்கு வந்தது. எல்லா பூச்சிகளும் ஒன்றா சேர்ந்து பெரிய வெளிச்சத்தை உண்டு பண்ணுச்சு. இப்போ அந்த காடே இந்த பூச்சிகளின் வெளிச்சத்தால் அழகாக மின்ன ஆரம்பிச்சது. அந்த குட்டி மின்மினி பூச்சி தன்னோட சின்ன முயற்சி எவ்வளவு பெரிய வெளிச்சத்தை கொண்டு வந்திருக்கு அப்படின்னு சந்தோஷமாக அந்த இடத்த விட்டு தன்னோட வீட்டுக்கு கிளம்பிச்சு.